இங்க வச்சிருந்த ஊதுபத்தி எங்க காணா? ஏண்டி, ஊதுபத்திய நீ எடுத்துட்டு வந்துட்டியா? படுக்கையில கொளுத்து வைக்கிறதுக்காக நான் வச்சிருந்தேன், அதை இங்க எடுத்துட்டு வந்துட்டியா நீ?
வீதியில இருந்து வந்த எத்தனையோ புகைய விரட்ட இந்த ஊதுபத்திய நான் முருகனுக்கு கொளுத்துறேம்மா.
என்ன புகையுது?
அதை ஏன் கேக்குற? படுக்கையில கொளுத்த வேண்டிய ஊதுபத்திய சாமிக்கு முன்னாடி கொளுத்திக்கிட்டு இருக்கா. 4 வயசு பையனோட சேர்ந்து ஆடி ஓடி விளையாட வேண்டிய வயசுல இங்க வந்து உட்கார்ந்துகிட்டு முருகன் பொம்மை கையில வச்சுட்டு விளையாண்டுகிட்டு இருக்காயா இவா?
அம்மா, முருகன் தானே என் விளையாட்டு தோழன்.
முத்து, உன் அம்மா உன் வயசுல கிருஷ்ணன் பொம்மைய வச்சுதான் விளையாண்டாளாம், விளையாட்டே கத்துக்கிட்டாளாம். சிப்பில தான் முத்து பறக்கும், இங்க கிழிஞ்சல்லே பிறந்திருக்கு.
சும்மா இருக்க மாட்டா? சுண்ணாம்பு காலால போட்டுருவேன். என்னையா கிண்டலா பண்ற? இந்த பேசுல மட்டும்தான் வேகம் இருக்கு.
கண்ணையா வேகம் என்னைக்கும் குறையாது. இந்த நெக்லஸ் மாட்டிக்க,
இது மாட்டிக்கிட்டா நான் மாட்டிக்குவேங்கிறியா?
நிலத்தை வித்து கொண்டாந்த நெக்லஸ்.
இந்த நெக்லஸ்க்கே மதிப்பு என் இடத்துல இருந்தா தாயா? சல் யோ யோ, இப்ப நான் எப்படியா இருக்கேன்?
கொஞ்சம் குமரியாய், கொத்த வரும் பைங்களியாய், குளிர் நிலவாய். ஆமா, சல்லுன்ப நான் ஜில்லாய் கிட்ட வந்தா வள்ளுன்னு விழுவேன்.
சல் கோச்சுக்காத ராஜா.
முருகா,
இந்த ஒரு சுகத்துக்கு சொத்து அத்தனையும் எடுத்து கொடுக்கலாம். எங்க அப்பா மண்டைய போடட்டும், சீக்கிரம் போட்டுருவான்.
எப்பயா போடுவா?
முத்தழகி, இந்த தங்க வளையல் உனக்காக வாங்கிட்டு வந்தது.
இது பாவத்துக்கு வந்தது, இதை நான் தொடக்கூட மாட்டேன்.
இந்தாடி, அப்படியெல்லாம் சொல்லாத. அவர் யாரு தெரியுமா? நாம அனுபவிக்க கிடைச்ச கஜானா, நம்ம காக்க வந்த கடவுள்.
நம்ம காக்க வந்த கடவுளா நான் நினைக்கிறது இவரே இல்லம்மா, அந்த செந்தில் நாதனை தான்.
செந்தில்நாதனா? பணத்தை வந்து நான் கொட்டோ கொட்டுன்னு கொட்டுறேன். செங்கல் சூழ செந்தில்நாதன் நீங்க வரப்போக இருக்கிறானா? என்னை விட அவன் உங்களை நல்லா கவனிக்கிறானா? குழந்தை எப்பவும் போய் சொல்லாது.
மாதிரி அறிவு ஒண்ணு குழந்தை சொல்றது இதோ இந்த செந்தில்நாதனை.
அப்பா நல்ல வேலை போச்சு.
செந்திலாண்டவா, அலங்காரங்கிற வார்த்தைக்கு அர்த்தமே நீதாய்யா. நீயே அழகு, உன் கோலமே அழகு. முருகையா, கண்ணனுக்கு மீரா, கந்தனுக்கு இந்த முத்தழகி. உனக்காகவே ஏங்குறேனே, எனக்காக நீ வரமாட்டியா?
காந்தி, காந்தி, அங்க யாரு வந்திருக்காங்க பாரு.
ஓ, என்ன? யாரு?
பாரு, தெரியல? போன மாமாங்கத்துக்கு வந்தாரு சுண்டுமணி, அவரோட மகன் சுண்டுமணி.
சுண்டுமணியா?
இடத்துக்கு தக்கபடி சுண்டுவான்.
பார்வையிலேயே சுன்றாரே, குறும்புக்காரர், பொல்லாதவர்.
காந்தி
சவுண்டு குறையல பாத்தியாடா? சமுத்திரத்தை அல மாதிரி பெருமூச்சு.
பாத்தீங்களாவது அந்த காலத்துல என் காந்தி இந்த திருச்செந்தூர் கடல் ஓரத்துல வந்து நின்னாள்னா அலை அடிக்கும், நிற்கும். சாமி கும்பிட வந்த பக்தர்கள்லாம் கோடீஸ்வரர்லாம் காந்தியோட தரிசனத்துக்கு காத்துக்கிட்டு நிப்பானே.
அது மட்டுமா, பேரு வடத்தை தொட்டு கும்பிடுற மாதிரி காந்தியோட சடையை தொட்டு கும்பிடுவானுங்க.
ஏன் சிலுக்குற?
இப்ப மட்டும் என்ன கெட்டு போச்சு? இதுக்கு முந்தி இந்த வீட்டுக்கு வந்தவங்க எல்லாரும் இப்ப பேரம் பேத்தி எடுத்துட்டாங்க. என்னங்க இப்ப நான் காந்திமதி இல்ல,
என்ன?
காந்தி என்ன
ஐயோ ஐயோ, நான் உன்னை பார்க்க வரல, உன் மவளைத்தான் பார்க்க வந்தேன்.
இன்னைக்கு கிருத்திகையாச்சே, முருகன் கோயிலுக்கு போய்.
திருச்செந்தூர் நாயகா, உன் மனசுல இடம் பிடிக்கணும்னு நினைச்சேன். இப்ப உன் தங்கத்தேருக்கு வடம் பிடிக்கிறேன். முருகா முருகா.
முத்தழகு, கோயில்ல இருந்து வரியாமா? இதோ பாருமா, முருகன் மயில்ல வருவான், ரயில்ல வருவான், மெயில்ல வருவான்லாம் சொல்லாதம்மா. நான் சொல்றத கேளுமா.
என்னடி ஆடுற குளத்துல பிறந்துட்டு ஏக்கத்தை காசா பண்ணிக்காம இப்ப கூட தான் ஒருத்தன் ஏங்கிட்டு போறான்.
அம்மா, என் மனசும் உடம்பும் முருகனுக்குத்தான் சொந்தம். அந்த திருச்செந்தூர் ஆண்டவன் தான் எனக்கு புருஷன்.
என்னத்த நான் சொல்றது, மாடு முட்டுது, கண்ணு மிரடுது.
கொஞ்சம் பொறு. ஏய்யா, நான் ஒருத்தி இருக்கேன், என்ன வச்சுக்கிட்டு என்ன பேச்சு பேசுறேனே? யோ, இப்ப மட்டும் என்னய்யா, நானும் அவளும் பக்கத்துல பக்கத்துல நின்னா அம்மா பொண்ணு நான் சொல்லுவாங்க.
அக்கா தங்கச்சின்னு தான் சொல்லுவாங்க.
முருகா, முருகன் சூரபத்மனை சம்ஹாரம் பண்ணிட்டு அலுப்பு தீர திருச்செந்தூர்ல உட்கார்ந்து இருக்கான். நீ இந்த மாதிரி பேசின முதல்ல ஒன்ன சம்ஹாரம் பண்ண வந்துடுவான். 20 படியல 40 துடிக்குது.
கொஞ்சம் பொறு, எங்க போயிடுவா? முத்தழகி மனசுல இருந்து முருகனை எடுத்துட்டு காசு பண்றேன் பாரு. நான்
முருகா, இன்னும் நீ விளையாட்டு பிள்ளையாவே இருக்கியே கந்தா. நீ பெண்ணுக்கு பிறந்திருந்தா பெண்ணோட மென்மை தெரிஞ்சிருக்கும். கண்மூடி தகப்பனுடைய கண்ணுல எல்லாம் பிறந்திருக்க. ஏய்யா, சின்னவ உனக்கு உயர்வா போயிட்டாளா? அந்த கள்ளி வள்ளி சொக்கன் மகனுக்கு சொக்குப்படி போட்டாளா? சின்னன் சிறு பிள்ளை செந்தூர் வாழ் சிவப்பிள்ளை, செங்கோட்டு பிள்ளை பொன்னன் மணிப்பிள்ளை, புவியெல்லாம் புகழும் பிள்ளை வண்ண கிளிப்பிள்ளை. நீ அந்த வள்ளி குறத்தைக்கு மட்டும்தான் மாப்பிள்ளையா? உனக்கும் வெக்கம் இல்ல, உன் குறத்தைக்கும் விவஸ்தை இல்ல. தினம் வள்ளி வீட்டுல படுத்து திருப்பள்ளி எழுச்சி செய்றிய, தேவானே மறந்துட்டியடா. நான் கூப்பிட்டா தான் வரல, அவளுக்குமா இந்த பிரிவு? இந்த வள்ளி குறத்துக்கு எங்க ஐயா போச்சு புத்தி? அவளாவது சொல்லக்கூடாது, அது போகட்டும், தேவானையாவது சொல்லக்கூடாது. என்னங்க, ஒரு நாளாவது என் வீட்டுல படுங்கன்னுட்டு.
முத்தழகி, ஏன் முருகனை திட்டுற?
உரிமை இருக்கு திட்டுற, அதை கேட்க நீ யாரு?
உடமை இருக்கு கேக்குறேன். நான் தான் தெய்வ யானை.
கிடைக்கலையேன்னு நான் ஏங்குறேன், கிடைச்சது நழுவ விட்டுட்டியேம்மா. பெண்டாட்டி கண்டிப்பா இருந்தா புருஷன் ஏமா சின்ன வீடு தேடி போகணும்? அவனை சொல்லு தப்பு இல்ல, சிவனை சொல்லணும். அப்பனை போலவே இந்த சுப்பனும் இருக்கான். தலையில ஒருத்தி வச்சுக்கிட்டு உடம்புல பாதியில இன்னொருத்திய வச்சுக்கிட்டு அப்பன் சொடலை காக்குறான், மகன் செந்தூர் கடலை பாக்குறான். இதோ பார், கந்தனை கண்டிச்சு உன் வீட்டுல படுக்க வை, இல்ல என் வீட்டுக்கு அனுப்பி வை.
வெளியில சொல்லாத, தினம் நானும் முருகனோட வள்ளியம்மா வீட்டுக்கு தான் போறேன்.
அந்த வரிசையில எனக்கும் இடம் இல்லையாப்பா.
என்ன உடம்பு தலதலன்னு இருக்க, வசதியா வாழ்ந்தது போல் இருக்கு. உனக்கு என்ன கவலை? காதல் தோல்வியா இல்ல கைவிட்ட கேசா? பொண்ணு கவலைப்படாத, என் கூட வா. நான் காந்திமதியை நம்பிதான் கடகட்டு போயிட்டேன். உன்னை வச்சாவது சாந்தி அடைகிறேன். அம்மா பொண்ணு. ஐயோ காந்திமதி, உனக்கு என்ன கவலை?
யோ
இங்க ஏன் வந்த?
பாரியா, நான் சாகிறதுக்காக வரலையா. இன்னும் எத்தனை பேரை நான் சாகடிக்க வேண்டியிருக்கு.
அதுக்கு இங்கதான் வரணுமா?
வேற என்னையா பண்றது? என் மக இருக்காளே, அவ சாமி சாமி சாமின்னு போயிட்டா. நான் ஆ சாமி ஆ சாமி ஆ சாமின்னே வாழ்ந்துட்டு இருக்கேன்.
அதுக்கும் பருவம் கடந்து போச்சு காந்திமதி.
ஆ யோ ஆ
காந்திமதி, 30 வருஷ வாழ்க்கையில இவ்வளவு மூமெண்ட் இருந்தது இல்லையே. வா போகலாம்.
எங்க?
மார்வாடி கடைக்கு 3 வருஷம் வட்டி பாக்கி நோட்டீஸ் விட்டுட்டான். அதை சொல்லத்தான் அவன்கிட்ட ஓடி வந்தேன்.
ஐயோ, என் மகன் முருகனையே நம்பி போயிட்டாளே, அவனைத்தான் கட்டிக்குவேன்னு சொல்றாளே. நான் காசுக்கு என்ன பண்ணுவேன்? நான் காசுக்கு என்னத்த பண்ணுவேன்?
நான் இருக்க பயமே.
செந்தில்நாதா, இந்த கன்னி மனசை புரிஞ்சுக்காம ஏயா கலங்க வைக்கிற? சேத்துல முளைச்ச தாமரை கூட உன் பாதம் தொடர பாக்கியம் செய்திருக்கு. கன்னிகர் குலத்துல நான் பிறந்தேங்கிறதுக்காகவா என்ன மறுக்கிற?
முத்து, இந்த இருட்ட எங்கடி புறப்பட்ட?
இன்னைக்கு ஆடி அமாவாசைம்மா. என் குமரன் கடலோரத்துல இருட்டுல தனியா இருப்பான். பத்திரமா இருக்கானான்னு பாத்துட்டு வந்துடுறேன்.
முத்து, நான் பெத்து வளர்த்தவ, நான் சொல்றத கொஞ்சம் கேளுடி. நீ சரின்னு சம்மதிச்சா போறோம், வைரமா வீடு தேடி வரும். பெரிய பெரிய கோடீஸ்வரர் எல்லாம் உனக்காக காத்திருக்காண்டி. இதையெல்லாம் விட்டுட்டு நீ கும்பிடுற ஆண்டியை நம்பி போறியே, அவன் வருவானா? வந்தா தருவானா? அப்படியே அவன் வந்தாலும் அருளை தாண்டி தருவான், பொருளை தரமாட்டாண்டி.
கந்த என் காதல கண்டிப்பா வருவான். செந்தில்நாதன் தனியா இருக்கான், பாத்துட்டு வந்துடுறேன்.
வாடா என் மாப்பிள. எல்லாரும் என் வீடு தேடி வரா, ஆனா என் பொண்ணு உன்னை தேடி அங்க வரா. நான் உனக்கு மாமியார், அதனால என் பொண்ணு சாமியார்.
ஐயா, வேலை பார்த்தேனே, வேலனை பார்க்க முடியலையே ஐயா. என்னை காப்பாத்திட்ட, என்னை காப்பாத்திட்ட முருகா. நீதான் என் காதல, நீதான் என் புருஷன். எனக்கா நீ வரணும். நான் காத்திருப்பேன், நான் காத்திருப்பேன் ஐயா. கந்தா, செந்தில் ஆண்டவா, நீ வரமாட்டியா? எனக்கா நீ வரமாட்டா?
காலங்கள் மாறலாம், கோலங்கள் மாறலாம், காட்சிகள் மாறலாம். ஆனா ஒருவருடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் ஒருபொழுதும் மாறுவதில்லை. அன்று முத்தழகியாக இருந்தவள் கடலோரத்திலே காட்சி தருகின்ற திருச்செந்தூரிலே முத்துப்பாட்டியாக இப்பொழுது அவள்.
வடிவேலா, வள்ளிய கல்யாணம் செஞ்சுக்க நீ கிழவனா ஒரு எடுத்த, நான் உன்னைத்தான் கல்யாணம் செஞ்சுக்கணும்னு நினைச்சு கிழவியா உருவெடுத்துட்டேன்பா.
முத்தழகி,
என்னடா உடம்பு எப்படி இருக்கு? என்ன துணிச்சல் இருந்தா என்னமோ தொட்டில் போட்டு பேர் வச்ச மாதிரி என்ன முத்துன்னு பேர் சொல்லி கூப்பிடுற.
ஏன் முத்துன்னு உன்னை கூப்பிடக்கூடாதா முத்தழகி?
அந்த முத்து குமரன் செந்தில்நாதன் ஒருவனுக்கு தான் என்ன முத்துன்னு கூப்பிடுற உரிமை இருக்கு. நீ முத்து பாட்டின்னு கூப்பிடுடா.
அப்படியா? இந்த முத்துக்குமரன் தான் வந்திருக்கேன்.
ஐயா வந்துட்டியா? சிலையா நான் இருந்தப்போ சிலையா நீயும் இருந்துட்டியே ஐயா. ஒட்டி வளர்ந்த பிறகு வந்து பாக்குறியே கந்தா. மூப்புக்கு துணையா வந்து வந்தானா என் கந்த?
ஏய்யா, என் இளமையில ஏன் வரல?
நான் என்ன செய்யறது? நீ குமரியா இருந்தப்போ நான் குழந்தையா இருந்தேன். இப்ப நான் குமரனா வந்தப்போ நீ கிழவி ஆயிட்ட. கவலைப்படாத, எனக்கு கிழவிகளைத்தான் பிடிக்கும். அன்றைக்கு அவ்வைக்கு காட்சி தந்தேன், அந்த கோலம் வந்தது. உன்னை பார்க்க இந்த கோலம் எடுத்திருக்கேன். இருக்கிற ரெண்டு பேரையே சமாளிச்சு குடும்பம் நடத்த முடியாத இந்த குமரனுக்கு இன்னொருத்தி தேவையா? என் அப்பனுக்கு கண் மூன்று, அதுக்காக எனக்கும் பெண் மூன்று இருக்கணுமா? இச்சாசக்தி கிரியாசக்தி என்ற இரண்டு சக்திகளை துணவிகராக துணை கொண்ட சக்தி மகன் சக்தி. போகத்தை காலடியிலே அமிழ்த்தி ஞான பண்டிதனாக ஆண்டியாக நிற்பவன். போகத்துக்கு கண்ணன், யோகத்துக்குத்தான் கந்தன். முத்து, அவ்வையை கேட்டதையே உன்னையும் கேட்கிறேன். சுடும் இந்த உடம்புக்கு நான் வேண்டுமா, இல்லை நெருப்பிலே சுடப்போற உன் உடம்புக்கு நான் வேண்டுமா? சொல்லு.
குமரா, உனக்கு எந்த வகையிலே உதவாத கிழம். இப்ப நான் நாவல் பழம்.
நாவல் பழம் தந்த ஞானப்பழமே, பழனி வாழ் பாலதண்டாயுதனே உன்னை பார்க்க வந்திருக்கிறேன். முத்து, ஒரு பாட்டு பாடு.
ஐயா, உன்னை நான் என்னன்னு பாடுறது? உன் புகழே திருப்புகழ், பொருளே நீதான் பரம்பொருள், திருவே உன் அருள்தான் திருவருள். செந்தில்நாதனை பாட வார்த்தை ஏதுப்பா?
செந்தூர் நாயகன் திருக்கோலம், செந்தூர் நாயகன் திருக்கோலம், திருமண கோலம் என்று ஒரு மனதாக நின்றேன், திருமண கோலம் என்று ஒரு மனதாக நின்றேன். தேவியர் வரிசையில் நான் வர ஆசை கொண்டேன், தேவியர் வரிசையில் நான் வர ஆசை கொண்டேன். செந்தூர் நாயகன் திருக்கோலம், திருக்கோலம்.
உன்னை நினைத்து வைத்தேன் நெற்றியில் செந்தூரம், உன்னை நினைத்து வைத்தேன் நெற்றியில் செந்தூரம். ஒவ்வொரு பொழுதிலும் பார்த்திருந்தேன் நேரம், ஒவ்வொரு பொழுதிலும் பார்த்திருந்தேன் நேரம். எத்தனை நாட்கள் செய்தேன் முகத்துக்கு அலங்காரம். முருகா குமரா அழகா, எத்தனை நாட்கள் செய்தேன் முகத்துக்கு அலங்காரம். இத்தனை காலம் சென்று கிடைத்தது அருள் யோகம், இத்தனை காலம் சென்று கிடைத்தது அருள் யோகம். செந்தூர் நாயகன் திருக்கோலம் திருக்கோலம். நடைபெற மூப்பு வந்த காலத்தில் வந்தாய், நடுங்கும் வயதினிலே அடைக்கலம் தந்தாய். முருக சரவணனே தமிழ் பாடச் சொன்னாய், முருக சரவணனே தமிழ் பாடச் சொன்னாய். முத்தமிழில் நீயே தத்துவமாக நின்றாய். செந்தூர் நாயகன் திருக்கோலம் திருக்கோலம். நெற்றி முழுவதும் திருநீர் அலங்காரம், நெற்றி முழுவதும் திருநீர் அலங்காரம். நெஞ்சினில் ஆடக் கண்டேன் நகை அலங்காரம், நெஞ்சினில் ஆடக் கண்டேன் நகை அலங்காரம். ஔவையின் கண்கள் முன்பு காட்சிகள் தந்தாய், ஔவையின் கண்கள் முன்பு காட்சிகள் தந்தாய். அந்த வயது வந்தேன் சாட்சிக்கு வந்தாய், அந்த வயது வந்தேன் சாட்சிக்கு வந்தாய். செந்தூர் நாயகன் திருக்கோலம், திருமண கோலம் என்று ஒரு மனதாக நின்றேன், திருமண கோலம் என்று ஒரு மனதாக நின்றேன். தேவியர் வரிசையில் நான் வர ஆசை கொண்டேன். செந்தூர் நாயகன் திருக்கோலம் திருக்கோலம்.